Friends, welcome to Kattavandi Channel. நம்ம சேனலில் எல்லா விதமான Tata Ace pickup, Dost, Bada Dost, tractor, trailer எந்த வண்டி வேணும் அப்படின்னாலும் நம்ம சேனல் கான்டாக்ட் பண்ணிங்களான்னா நாங்கள் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். வண்டியோட டீட்டெயில் எல்லாமே நீங்கள் நேரில் வரும்போது எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறது, வண்டியில் இருக்கிறது, தொட்டி, சேஸ் வெல்டு, பெண்டு எல்லாமே செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். நம்ம ரெக்கார்டு வந்து கிளியராக கொடுத்துருவோம். சேனல் மூலம் வரவங்களுக்கு ரெக்கார்டில் எந்த பிரச்சனையும் இருக்காது. வண்டி வந்து நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்போது ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுக்கிறது உங்களுடைய பொறுப்பு தான். வண்டி எந்த வண்டி வேணும்னாலும் டாடா ஏசியாக இருந்தாலும் பிக்கப்பாக இருந்தாலும் Dost, Bada dost எது வேணும் அப்படின்னாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டம் ரெண்டு மாவட்டத்தில் நம்ம பண்ணுறோம். நீங்கள் நேரில் வரும்போது வண்டியை நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து ஓட்டி எடுக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு எந்த வண்டி வேணும் அப்படின்னாலும் கால் பண்ணுங்கள். டாடா ஏசிலாம் இருக்குது பாருங்கள். எந்த மாவட்டத்தில் இருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் உங்களுக்கு நாங்கள் ஃபைனான்ஸ் வசதி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். 80லேருந்து 85 பைசா இன்ட்ரெஸ்ட்டில் கிடைக்கும். நீங்கள் வண்டி வாங்கும்போது ஒரு 50,000, 60,000, 1 லட்ச ரூபாய் வரைக்கும் மாடலுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அமௌண்ட்டு கட்டி லோன் போட்டுக்கலாம். வண்டி வந்து தருமபுரி, கிருஷ்ணகிரி ரெண்டு மாவட்டத்தில் நாங்கள் லோன் பண்ணுறோம், வண்டி சேல் பண்ணுறோம். உங்களுக்கு வேறு எந்த வண்டி வேணும் அப்படின்னாலும் கால் பண்ணுங்கள். எக்ஸ்ட்ரா லாங்காக இருந்தாலும் பிஎம்டி, லேட்டஸ்ட் மாடல், Dost, Bada dost எந்த வண்டியாக இருந்தாலும் நாம் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். நம்ம சேனலில் வண்டி வாங்குறவங்க எல்லாமே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறவங்க வண்டி புதுசாக வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு கூட யாராவது மெக்கானிக்கோ இல்லை தெரிஞ்சவங்களோ கூப்பிட்டு வந்து வாங்குங்க. நீங்களே சிங்கிளாக போய் எங்கேயுமே வண்டி வாங்காதீங்க. எங்கே போனாலும் வண்டி செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. ஆன்லைனில் செக் பண்ணுங்கள். எஃப்சி, இன்சூரன்ஸ், டயரு, தொட்டி எப்படி இருக்குது எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குங்க. வண்டி நேரில் போய் பார்க்காம எதுவும் வாங்காதீங்க. லோன் வசதி கிடைக்கிறது எப்படி அப்படின்றதெல்லாம் பாருங்கள். வண்டி எங்கே எடுத்தாலும் பல இடத்துல விசாரித்து பார்த்து ரேட் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து வாங்குங்க. நம்மக்கிட்ட எல்லா வண்டியுமே குவாலிட்டியாக வண்டி கிடைக்கும். Tata Ace pickup, Dost எல்லா வண்டியுமே நம்ம பண்ணுறோம். லோன் வசதியும் எல்லாமே பண்ணி கொடுக்குறோம். வண்டி வந்து ஒரு ஓனர் வண்டி எல்லாமே லேட்டஸ்ட் மாடல் இருக்குது. ரெண்டு ஓனர் வண்டியும் இருக்குது. மாடலுக்கு தகுந்த மாதிரி வண்டியில் வந்து விலை வித்தியாசம் அப்படிங்கிறது இருக்கும். அதனால் வண்டி வந்து எங்கே எடுத்தாலும் எந்த வண்டியாக இருந்தாலும் செக் பண்ணி பார்த்து எடுங்க. வண்டி வந்து நேரில் பாருங்கள், ஓட்டி பாருங்கள். பிடிச்சா மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். வண்டி எங்கே எடுத்தாலும் செக் பண்ணி பார்க்காம எடுக்காதீங்க. நம்ம சேனல் மூலம் வரவங்களுக்கு எல்லாமே டிஸ்கவுண்ட்டும் பண்ணி கொடுக்குறோம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.